ஒரு விழாவில் தன் பழைய ஆசிரியரை சந்திக்கிறார் மாணவர் ஒருவர். நான் உங்கள் முன்னாள் மாணவன், என்னை தெரிகிறதா என்று கேட்கிறார் அந்த இளைஞர். ஆசிரியர் சற்று சங்கடத்துடன், எனக்கு நினைவில் இல்லை, அதனால் என்ன, உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி, என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார். அந்த இளைஞன், நான் ஆசிரியராக இருக்கிறேன் என்றார். ஆசிரியரா? ஆசிரியராக வேண்டும் என்று உங்களை தூண்டியது யார் என்று கேட்டார் அந்த ஆசிரியர். நீங்கள்தான் ஐயா என்றார். அந்த ஆசிரியர் ஆச்சரியமாகி எப்படி என்று கேட்டார். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா சார் என்று ஆரம்பித்தார் அந்த இளைஞர். ஒரு நாள் என் வகுப்பு தோழன் ஒருவன் விலையுயர்ந்த கடிகாரத்தை அணிந்து வந்தான். அதை நான் அடைய ஆசைப்பட்டேன். சாப்பிடும்போது அவன் கடிகாரத்தை கழற்றி பாக்கெட்டில் வைத்திருந்த போது நைசாக திருடிவிட்டேன். அவன் வகுப்புக்குள் வந்ததும் தன் பாக்கெட்டை பார்த்து பதறி தன் கடிகாரம் காணவில்லை என்று ஆசிரியரிடம் புகார் செய்தான். ஆசிரியர் உடனே வகுப்பறையின் கதவை மூடினார். எனக்கு மிகவும் அவமானமாக போய்விட்டது. யாராவது சோதனை செய்தால் மாட்டிக்கொள்வோமே என்று கலங்கினேன். ஆசிரியர் அப்போது, மாணவர்களே வரிசையாக நில்லுங்கள், ஆனால் எல்லோரும் கண்களை மூடிக்கொண்டுதான் நிற்க வேண்டும் என்று கண்டிப்பாக சொன்னார். ஆசிரியரே ஒவ்வொரு வரிசைக்கும் வந்து எல்லா மாணவர்களின் பாக்கெட்டுகளிலும் கையை விட்டு சோதித்தார். என்னுடைய பாக்கெட்டுக்குள் கையை விட்டார், கடிகாரத்தையும் எடுத்துக்கொண்டார். ஆனால் எல்லா மாணவர்களும் கண்களை மூடியிருந்ததால் யாரும் இதை பார்க்கவில்லை. பின்னர் அந்த கடிகாரத்தை அதன் சொந்தக்காரனிடம் கொடுத்து விட்டார். ஆனால் அது பற்றி ஒரு வார்த்தை கூட என்னிடம் கேட்கவில்லை. வேறு யாரிடமும் புகாரும் செய்யவில்லை. அந்த ஆசிரியர் நீங்கள்தான். திருடன், மோசடிக்காரன் என்றெல்லாம் திட்டாமல் என்னை மன்னித்தீர்கள், என் மானத்தையும் காப்பாற்றினீர்கள். தப்பு செய்தவர்களை இப்படியும் ஒரு ஆசிரியரால் மன்னிக்க முடியுமா என அன்று நான் ஆச்சரியப்பட்டேன். இதைத்தான் என் வாழ்க்கையிலும் மேற்கொள்ள விரும்பினேன். அதனால்தான் ஆசிரியரானேன். இப்போதாவது என்னை தெரிகிறதா என்று அந்த இளைஞர் கேட்டார். அந்த ஆசிரியர் அதற்கு, இப்போதும் எனக்கு எதுவும் நினைவில் இல்லை. ஏனென்றால் தப்பு செய்த மாணவனை அடையாளம் கண்டு எதுவும் தண்டனை தந்துவிடக்கூடாது என்பதற்காக நானும் அந்த நேரத்தில் கண்களை மூடிக்கொண்டிருந்தேன் என்றார்.